நம்ம இப்போ காத்திருக்கும் மாடுங்கிறது கதையை தான் பார்க்க போறோம். ஒரு சிறிய கிராமத்தில் மேகம் மூடிய வானின் கீழ் ஒரு பெரிய மாடு சாலையின் ஓரத்தில் ஒரு மரத்தருகே அமைதியாக நின்றது. ஆனால் இது சாதாரண மாடல்ல. ஒவ்வொரு நாளும் அதே நேரத்தில் அது அதே மரத்தருகே வந்து நின்றது. காத்து கொண்டே இருந்தது. அது நகரவில்லை, அது சாப்பிடவில்லை, சாலையை பார்த்து கொண்டே இருந்தது. மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். ஒரு வயதான மூதாட்டி சொன்னால, இந்த மாடு ஒரு விவசாயிக்கு சொந்தம். அவங்க ஒவ்வொரு நாளும் இங்க வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த விவசாயி சில மாதங்களுக்கு முன்னால இறந்து விட்டார். ஆனாலும் அந்த மாடு இன்னும் காத்து கொண்டே இருந்தது. மழை வந்தது, வெயில் பட்டது. ஆனா அந்த மாடு ஒரு நாளும் தவறவில்லை. குழந்தைகள் அதுக்கு பெயர் வைத்தார்கள், காத்திருக்கும் மாடு. ஒரு நாள் ஒரு சிறிய சிறுவன் வானத்தில் இருந்த பழங்களை எடுத்துக்கொண்டு வந்தான். அவன் மெதுவாக சொன்னான், அப்பா வரமாட்டார், ஆனா நான் நாளையும் வரேன். மாடு அவனை நேராக பார்த்தது. மெதுவாக கண்களை இமைத்தது. முதல் முறையாக அது புரிந்து கொண்டது போல். சில உறவுகளுக்கு வார்த்தைகள் தேவைப்படுவதில்லை. சில காத்திருக்கைகள் முடிவே இல்லாம தொடரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.